CSK fans அனைவருக்கும் ஒரு செம்ம குட் நியூஸ் வந்திருக்கு. அண்ட் ஓவரால் சிஎஸ்கே டீமுக்கு உண்மையிலேயே அதாவது பிசிசிஐ வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அண்டு ஆர்சிபி டீம் வந்துட்டு கொஞ்சம் என்னங்க சொல்கிறது, சேட் ஆயிருக்காங்க என்றே சொல்லலாம். 17 வருஷம் போராடி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் கிடச்சிதுங்க. இதுவரை அவங்க சென்னை டீமை ஜெயிச்சதே கிடையாது. ஆனால் தட்டு பட்டு பட்டு தட்டுன்னு ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். இத்தனைக்கும் 18 ஓவரில் வின் பண்ணணும், அப்படி இல்லைன்னா 18 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். அதுக்கு மேலேயே வின் பண்ணிட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணலாம். ஆனால் அந்த மகிழ்ச்சியெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் அமைந்தது என்றே சொல்லலாம். சற்று முன் அதாவது சிஎஸ்கே டீம் வந்துட்டு டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு 2 கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க பிசிசிஐயிடம். நேற்று நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நான் சொல்கிறது நீங்கள் வந்துட்டு சில நேரம் நம்பவில்லை என்றால் நீங்கள் ஹிந்தி ஊடகங்களை போய் பார்க்கலாம், ஓகேவா? இப்போ என்ன ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குன்னா, டெஃபினட்டாக அதாவது என்னங்க சொல்கிறது, ரீமேட்ச் நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, அதாவது மீண்டும் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நேற்று மழை வந்தது இல்லையா, அதாவது ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப டேமேஜாக இருந்ததுங்க. சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஆடுகளம் வந்துட்டு என்ன சொல்கிறது எராராக இருக்குது, ப்ளே பண்ண முடியாதுன்னு. பட் அழுத்தம் கொடுத்துருக்காங்க பெங்களூர் கிரிக்கெட் போர்டு, ஓகேவா? உடனே சரி அதை ஓகே பண்ணி ரெக்கவர் பண்ணி விளையாட ஆரம்பித்தாங்க. சிஎஸ்கே விளையாடும்போது மிகப்பெரிய நெகட்டிவாக இருந்தது. நீங்கள் சிவம் துபே பேட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே பண்ண முடியலைங்க. இந்த நிலையில் அதாவது எங்கே ஒரு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருக்காங்கன்னா ஆர்சிபி டீம், அதாவது dhoni அவுட் ஆனார் இல்லையா, அந்த பால் வந்துட்டு yash dayal no ball போட்டிருக்காருங்க. கிரீஸை தாண்டி நோ பால் போட்டிருக்காரு. அதை வந்துட்டு ஃபோர்த்து நடுவரும் ஆன் the நடுவரும் அண்டு கண்டுக்கிறவே இல்லை. இதை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni அந்த நேரமே எனக்கு நோ பால் செக்கப் வேணும் அப்படின்னு அவர் கேட்டிருப்பார் நடுவரிடம். அதனால தான் dhoni என்றைக்குமே கோவப்பட மாட்டார். ஆனால் நேற்று மேட்ச்சில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு போனார். நடுவர்கிட்ட இப்போ ஒரு டவுட்னா கேட்கலாம், ஆனால் ஃபோர்த்து நடுவர் தான் நோ பால் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால வந்துட்டு நோ பால் வந்துட்டு கொடுக்காம இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு பிளேயர் அவுட் ஆகும்போது அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா அவர் கேட்கலாம், அந்த ரூல்ஸ் இருக்குது, ஓகேவா? dhoni கேட்டிருக்காரு, இது நீங்கள் கிரீஸ் நோ பாலை வந்துட்டு செக் பண்ணுங்க, ஏன்னா முக்கியமான மேட்ச், ஓகேவா? ஏன்னா dhoni ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக வின் பண்ணியிருக்கலாம். பட்டு அதை கேட்கலங்க, ஆந்த நடுவர் வந்துட்டு கேட்கல. dhoni அந்த டவுட்ஃபுல்லாகவே வந்துட்டு என்ன பண்ணிட்டாருன்னா தவறு, பெஞ்சுக்கு போயிட்டார், அதாவது டக் அவுட்டுக்கு போயிட்டாரு. இன்னொரு பேட்ஸ்மேன் ஆன் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அங்கே தான் ஒரு மிகப்பெரிய தவறு நடந்தது. இன்னொரு பேட்ஸ்மேன் கிரவுண்டுக்கு வரும் பட்சத்தில் அவர் அவுட்டு தான், ஓகேவா? பட் அதற்கப்புறம் ஃபோர்த் நடுவர் செக் பண்ணி பார்க்கும்போது தான் yash dayal அதாவது dhoni அவுட் ஆன பந்தில் நோ பால் போட்டிருக்காரு. கிரீஸ் லைனை தாண்டி ஒரு சொல் தாண்டி போட்டிருக்காருங்க. அது வந்துட்டு ஃப்ரீ கிட் பால் தான். இதை மிகப்பெரிய லெவலில் எரார் பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஓட்டையை மறைச்சிருக்காங்க என்று சொல்லாங்க. இந்த நிலையில dhoni வந்துட்டு கேட்காம போயிருந்தாருன்னா dhoni மேலே தவறு. ஆனால் எனக்கு கிரீஸ் நோ பால் செக் பண்ணுங்கன்னு ஆந்த நடுவர்கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க வந்துட்டு கண்டுக்கல. அதுக்கு தானே ஃபோர்த் நடுவர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் வேலை எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு இவர் அனுப்புனதுனால தான் அவன் நம்பி போனாரு. ஆனால் நம்பி நம்பி வெம்பி போனார் என்றே சொல்லாங்க.
அதாவது நடுவர்களும் சரி, ஏன்னா நேற்று மேட்சை வந்துட்டு பெங்களூர் முதலமைச்சர் வந்து பார்க்க வந்திருந்தாருங்க. நேற்று ஆடுகளம் ரொம்ப டைட்டாக இருந்தது, மழை வந்துக்கிட்டே இருந்ததுனால முதல் பேட்டிங்கே கடினமாக தான் இருந்தது. ஓகேவா, நான் உடனே ஆர்சிபி டீமை தப்பு சொல்லலை. செகண்ட் பேட்டிங் மிகப்பெரிய லெவலில் கடினமாக இருந்தது. ஏன்னா டைவும் அடிக்க முடியாது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. பால் வந்து பிடிக்கவே முடியலங்க, அவ்வளோ தண்ணி. ஓகேவா, அதனால தான் ருத்ராஜ் கெய்க்வாடே ஒரு கேட்சை விட்டுருப்பாரு. இங்கிட்ட ஆர்சிபி டீம் பிளேயர்களும் கேட்சை விட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, அந்த ஒரு தவிர வந்துட்டு என்ன சொல்கிறது, பரவாயில்ல ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஆடுகளம் டைட்டாக இருந்தாலும் நாங்கள் ப்ளே பண்ணுறோம். பட் செகண்ட் டைம் dhoni கேட்டும் வந்துட்டு நோ பாலை வந்துட்டு செக் பண்ணாமல் விட்டதான் நம்மளோட தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்திருக்குங்க. ஆனால் நோ பால் போட்டிருக்காரு. ஓகேவா, ஃப்ரீ கிட்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், 3 பந்தில் 10 ரன் அடிக்கணும், ஈஸியாக அடிச்சிருக்கலாம். இந்த கம்ப்ளைண்ட்டை தான் ரைஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இவ்வளோ பெரிய ஓட்டையை வந்துட்டு நீங்கள் மறைக்கக்கூடும் அப்படின்னு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு பிசிசிஐயிடம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எங்கே தவறு நடந்தது, அந்த தவறு ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் நோ பால் போட்டிருக்கிறது தெரிய வந்திருக்குங்க. இந்த நிலையில் நமக்கு வந்து ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ஹிந்தி ஊடகங்கள் வந்த தகவல் தான், ரீமேட்ச் நடக்கவும் சில வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்கள்ல இருந்து வந்துகிட்டு இருக்குங்க. அதான் கண் முன்னாடியே வந்துட்டு அவங்க ஓன் கண்டிஷன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய எரார் பண்ணியிருக்காங்க, தவறு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு சாதகமாக செயல்படுத்திக்கிட்டாங்க. நம்ம ஊர் அரசியல்வாதிகள் பண்ணுவாங்க இல்லையா, ஜெயிக்கிற வர மக்கள்கிட்ட கூடு கும்பிடு போடுவாங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றது, அந்த அட்வான்டேஜை வச்சு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. இந்த ஃபார்முலா தான் நேற்று பெங்களூர் வந்துட்டு செஞ்சுருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரீமேட்ச் நடக்குமா? அந்த ரீமேட்சில் ஜெயிச்சு சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.